வெட்டுப்பட்ட தலையோடு உனக்கு நீதிக்காக உனக்கு வெட்டுடையா காளின்னு பேரு உண்டு. என் சிவகங்கை கொல்லங்குடியா ஆண்டு கொண்டிருக்கின்ற என் வெட்டுடையா காளியம்மா,
ஓடிவா தாயி.
கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம இந்த S.கோவில்பட்டியில உள்ள உங்க அண்ணன் செகட்டு ஐயனாரு குதிரையிலே நீ சவாரி செய்ய நேரமாச்சு. என் வெட்டுடைய காளியம்மா கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
வாதாய்.
அது நலையில நம்ம பாட்டேன் பூட்டு இங்க மாலையில பிள்ளைகளை கூட்டி பிறஞ்சாஞ்சு கிழவே வரையில நம்ம எங்க போய் புழைக்க போறோம்? கிழவனும் கிழவி நம்ம எங்க போய் புழைக்க போறோம்? வழி தெரியலையே. அப்ப இந்த நல்ல கிராமத்துல கிழவன் கூட வீடு கட்டி
ஓடிவாமா
நம்ம கிழவையோட குடியேறினார். அன்னைக்கு கிழவனுக்கும் கிழவிக்கும் இத்தனை மக்க பழமும் இல்லை.
தாய்.
இந்த கோயில்பட்டி கிழவனுக்கு அன்னைக்கு பணபலமும் இல்லை. அப்ப நான் எப்படி பிள்ளைகளை வளர்க்க போறேன்?
ஆடுதாய்.
இந்த கோயில்பட்டியில எப்படி நான் பொழைக்க போறேன்? எனக்கு யாரு துணை இருக்கா? கயத்து கட்டுல கிழவன் படுக்கும் போது அங்கே வானத்துக்கும் பூமிக்கு நிக்கிறான்டா செகுட்டு ஐயனாரு. என் பயப்படாதடா கிழவா, நான் அந்த வாரிசுகளை காப்பாத்துவேன் என்று சொல்லி சொன்ன சொல்லு அன்னைக்கு மாறலே.
ஐயா, தாய்.
என் செகுட்டு ஐயனாரு இதுவரைக்கும் சொல்வாக்கு தப்பலடா.
ஐயா,
நீ அள்ளி கொடுத்த ஜாம்ப என் செகுட்டு ஐயனாரு இதுவரைக்கும் நாட்டில சோட போனதில்லை.
வாடா.
என்ன நினைக்குது இந்த குளங்காக்க வந்த செகுட்டு ஐயனாரு? என்ன நினைக்கிறாரு? ஏன் இந்த தாமதம் தெரியலடா.
தாய்.
அது ஒரு காலம் எங்க ஐயாக்கு ஆண்ட காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்தில இந்த S.கோவில்பட்டியில 12 வருஷம் பாராமலை இல்லை, பஞ்சம் போகுது. இந்த சிவகங்கை சீமை பஞ்சம் போகுது.
வாடா.
அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி பொழைக்க போறேன்?
தூய் வாடா. தாவுடா.
நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன்?
கருப்பு
பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க செகுட்டு ஐயனாரு சாமியே.
ஐயனார் ஐயா.
அப்ப நம்ம கிழவே தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை பெஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலுக்கிற முடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
டேய்.
அப்ப கோடை மாலை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. இந்த ஜெகட்ட ஐயனாருக்கு இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூஜை சாமானும் மணியும் நம்ம வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே இந்த கோயில் பற்றி கிழவன் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த நல்ல நெல்லு முட பற ஏத்தி என் ஐயனாருக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்கே தாளம்பூ வாசத்துக்கு நம்ம கிழவே தல்லா உள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்கே சிம்மக்கல்லு வீதிக்கு அத்தீர வாசத்துக்கு என் முனியாண்டிக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு இந்த ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோழிப்பாளைய ரோட்டுக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு தேரு முட்டி வீதிக்கு வாடா.
வாடா. தாயி. டேய். வாடா. ஓடி வாடா. எங்கடா?
அங்க பூப்பாரம் தானே ஆத்தி இந்த ஆண்டி சாமிக்கு முள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை மேலமட கம்மா வழியில இந்த S.கோவில்ப்பட்டி கிழவே பத்தி வந்த மாடு முன்னத்தங்கால வைக்க மறுக்குது, நல்லா வந்த மாடு ஏண்டா போக மறுக்குன்னு பார்க்கும் போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனி ஐயா
அப்ப நம்ம கிழவன் சொன்னாரா, ஆத்தாடி ஆத்தா, இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்துருச்சு. நான் மனசில அநிதி நம்ம பாட்டங்க காலத்துல ஆண்ட சாமி என் செகிட்ட ஐயனார கனாமுடா.
வாடா. துள்ளி வாடா.
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உட்கார்ந்து அட தட்டுடா மாட்டா போவான். செகிட்ட ஐயனாரு எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. நீ வீரம் குறைஞ்சிருச்சா இந்த மக்களை காத்தது நினைவு இருக்காடே ஐயனாரே. பள்ளிச்சரி நல்ல கம்மாயா.